Thaiveedu, August 2025. விமானங்களின் வேகத்தை எட்டிய தொடரூந்துகள். எழுதியவர் சுப்ரமணியம் ஜெயசீலன். வாசிப்பவர் நிருஷா கனகசபை ஹரேந்திரன். அற்புதங்களினால் நிரம்ப பெற்ற இந்த அகிலத்தில் தினந்தோறும் ஏதேனும் ஒரு கண்டுபிடிப்பு அல்லது புத்தாக்க தொழில்நுட்பம் எம்மை பிரமிப்பில் ஆழ்த்தி ஆச்சரியப்படுத்தி வருகின்றது என்பதே யதார்த்தமான உண்மை. அந்த வகையில் உலகின் மிக வேகமான போக்குவரத்து சாதனங்களில் முதன்மை வகிக்கும் விமானங்களுக்கு சவால் விடுக்கக்கூடிய தொடரூந்து போக்குவரத்து தொழில்நுட்பங்களை சீனா அறிமுகம் செய்து அசத்தியுள்ளது. அந்த புதிய தொழில்நுட்ப விந்தையின் ஊடாடுகையாக இந்த பத்தி அமைகிறது. சீனாவின் புதிய அதிவேக தொடரூந்து பற்றிய தகவல்கள் அச்சுப்பிழையோ எழுத்துப்பிழையோ அறிவியல் புனை கதையோ அல்லது எலோன் மஸ்கின் பயங்கர கனவோ அல்ல. அது சீனாவினால் மெய்ப்பிக்கப்பட்டுள்ள விஞ்ஞான தொழில்நுட்ப யதார்த்தங்களில் ஒன்றாகும். சீனாவின் புதிய உயர் வெப்பநிலை சூப்பர் கண்டக்டிங் மேக்லெவ் தொடருந்து மரபு ரீதியான எதிர்பார்ப்புகளை தகர்த்தெறியும் வகையில் அமைந்துள்ளது. தொடருந்துகள் என்றால் உங்கள் கற்பனையில் பொதுவான பிம்பமாக வரக்கூடிய சில்லுகளுடன் கூடிய தொடருந்துகள் பற்றிய விவரிப்பு அல்ல இந்த மேக்லெவ் தொடருந்துகள். இவை மரபு ரீதியான தொடருந்துகளில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட மேம்படுத்தப்பட்ட விந்தை மிகு வேகத்துடன் கூடிய சொகுசு தொடருந்து கட்டமைப்பு என்று சீனா தெரிவிக்கிறது. உயர் வெப்பநிலை சூப்பர் கண்டக்டிங் என்பது மிக குறைந்த வெப்பநிலைகளில் மட்டுமே வேலை செய்யக்கூடிய பழைய சூப்பர் கடத்திகளை விட அதிகமான வெப்பநிலையிலும் மின்கடத்தி தன்மையை இழக்காமல் வைத்திருக்கக்கூடிய பொருட்களாகும். இவற்றை நாம் உயர் வெப்பநிலை சூப்பர் கடத்திகள் என்று அழைக்கின்றோம். இவை மின்சாரத்தை எதிர்ப்பு இல்லாமல் கடத்தக்கூடியவை என்பது விசேடாம்சமாகும். சீனர்களின் நேரடி போட்டியாளர்களாக கருதப்படும் அமெரிக்கர்கள் அந்நாட்டின் பிரதான தொடரூந்து சேவையான ஆம்ட்ராக் தொடரூந்து தாமதங்களுக்காக காத்திருக்கும் நிலையில் சீனா அமைதியாகவும் விரைவாகவும் போக்குவரத்து துறையின் எதிர்காலத்தை நோக்கி வலுவான தடத்தை பதித்து சாதனை பாதையில் முன்னேறியுள்ளது. போயிங் 747 ரக விமானம் ஒன்றுக்கு சவால் விடுக்கக்கூடிய வகையிலான வேகத்தை கொண்ட தொடரூந்து ஒன்றாகவே இந்த மேக்லேவ் தொடரூந்தினை சீனா அறிமுகம் செய்துள்ளது. சீனா உலகளாவிய அதிவேக போக்குவரத்துக்கான பந்தயத்தில் மட்டும் பங்கேற்கவில்லை. அமெரிக்கா போன்ற நாடுகள் இன்னும் இந்த வழித்தடம் பற்றி வாத பிரதிவாதங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது சீனா களத்தில் இறங்கி ஜெயித்து ஜொலித்துள்ளது. மேக்லேவ் அல்லது காந்த மிதவை தொடருந்து. மேக்லேவ் தொடருந்துகள் என்பது சுழலும் சக்கரங்களின் உதவியின்றி காந்த புலங்களின் மூலம் தடத்தின் மேல் மிதந்து நகரும் தொடருந்துகள். இதில் சூப்பர் கடத்தி தொழில்நுட்பம் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த தொடருந்துகள் எவ்வாறு இயங்குகின்றன?
தொடரூந்துக்கும் பாதைக்கும் இடையே அதிர்வரி காந்தப்புலம் உருவாக்கப்படுகிறது. இதன் மூலம் தொடரூந்து பாதையை தொடாமல் மிதந்து பயணிக்கிறது. உராய்வு இல்லாததால் வேகம் மற்றும் திறன் அதிகமாக இருக்கிறது. பயன்பாடுகள். ஜப்பான், சீனா போன்ற நாடுகளில் மேக்லெவ் தொடருந்துகள் பயணிகள் மற்றும் சரக்கு போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுகின்றன. சாதாரண தொடருந்துகளை விட மிக அதிக வேகத்தில் செல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை இந்த தொடருந்துகள் கொண்டுள்ளன. ஒப்பீட்டளவில் குறைந்த செலவில் அதிவேகமாக பயணங்களை மேற்கொள்ளும் சாத்தியம். பூஜ்ய உராய்வு. சீனாவின் மேக்லெவ் தொழில்நுட்பத்தை இவ்வளவு சிறப்புறச் செய்வது எது? ஆரம்பத்தில் இந்த தொடருந்து தண்டவாளங்களை தொடுவதில்லை. காந்த மிதவை காரணமாக அது ஒருவித ஜெடி விண்கலம் போல மிதந்து முன்னோக்கி செல்கிறது. சக்கரங்கள் இல்லை, தொடர்பு இல்லை, உராய்வு இல்லை. விளைவு மிகவும் வேகமான மற்றும் அமைதியான பயணம். சீனாவின் சங்ஷி மாகாணத்தில் அண்மையில் மேக்லெவ் ரக தொடருந்து ஒன்று பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இது HTS தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறது. இது மிகவும் மேம்பட்ட ஒரு அமைப்பாகும். இது அடிப்படையில் ஈர்ப்பு விசையுடன் உடைகிறது. இது எமது பாட்டன்மார் பயன்படுத்திய ரயில் அமைப்பு அல்ல. இது இயல்பியலின் நெகிழ்வுத் தன்மையுடன் கூடிய புதிய பரிணாம வளர்ச்சியாக காணப்படுகிறது. விமானம் மேக்லெவ் தொடருந்து. வணிக விமானம் ஒன்று, குறிப்பாக வணிக ஜெட்கள், பொதுவாக 550 முதல் 575 மைல் வேகத்தில் பறக்கின்றன. எனினும் சீனாவின் மேக்லெவ் தொடருந்து 620 மைல் வேகத்தை எட்டி சாதனை படைத்துள்ளது. பெய்ஜிங்கில் அண்மையில் நடைபெற்ற 17ஆம் நவீன தொடருந்து தொழில்நுட்பத்துறை கண்காட்சியில் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டது. அதாவது தாமதங்கள், காற்று கொந்தளிப்பு போன்ற ஏதுக்களுடன் நீங்கள் தயக்கத்துடன் நியூயார்க் மற்றும் சிகாகோ இடையே பயணம் செய்யும் உள்நாட்டு விமானத்தை விடவும் முதல் வகுப்பு மேக்லெவ் தொடருந்து பயணம் வேகமானதாகவும் மேம்பட்டதாகவும் சௌகரியமானதாகவும் காணப்படும் சாத்தியங்கள் அதிகமாகும் என்று சீன தரப்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சீனாவின் பெய்ஜிங்கில் இருந்து ஷங்காய் நோக்கிய அதிவேக தொடருந்து பயணமானது சுமார் 5.5 மணித்தியாலங்களாகும். எனினும் இந்த புதிய மேக்லெவ் தொடருந்து வெறும் 2.5 மணி நேரத்தில் பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இடியுடன் கூடிய மழையின் போது. சீனா தொடருந்துகளை மேம்படுத்துவது மட்டுமல்ல, பயண தூரம் மற்றும் பயண நேரம் பற்றிய புதிய பரிமாணத்தை உலகுக்கு அறிமுகம் செய்துள்ளது. சூப்பர் புல்லட் மேக்லெவ் என்பது ஒரு சோதனை சீன அதிவேக மேக்லெவ் தொடருந்து ஆகும். இதன் அதிகபட்ச வேகம் மணிக்கு 620 கிலோமீட்டர் ஆகும். பவேரியன் கட்டுமான நிறுவனமான போகில் உள்ளூர் சீன நிறுவனத்துடன் இணைந்து உருவாக்கிய இந்த பரீட்சார்த்த தொடருந்து கடந்த 2021ஆம் ஆண்டு ஜனவரி 13ஆம் தேதி சிச்சுவானின் செங்டுவில் உள்ள ஒரு சோதனை பாதையில் பரிசோதனை செய்யப்பட்டது. இந்த தொடருந்து சூப்பர் கண்டக்டிவிட்டி நிலையை அடைய திரவ நைட்ரஜனை பயன்படுத்துகின்றது என்று மாநில முக்கிய இழுவை சக்தி ஆய்வகம் தெரிவித்துள்ளது. மனிதர்கள் பாதுகாப்பாக பயணம் செய்ய சீனா அடுத்த தலைமுறை லெவிடேட்டிங் புல்லட் தொடருந்து அறிமுகம் செய்யும் அதே வேளையில் அமெரிக்கா இன்னும் லாஸ் ஏஞ்சலிஸிலிருந்து சான் பிரான்சிஸ்கோ வரை 200 மைல் வேகத்தில் செல்லும் தொடருந்தினை எவ்வாறு உருவாக்குவது என்பதை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறது. இது அமெரிக்காவின் தோல்வியாகவே நோக்கப்பட வேண்டியுள்ளது என்று சில தரப்பினர் விமர்சனங்களை வெளியிட்டிருக்கின்றனர். கலிபோர்னியாவின் அதிவேக தொடருந்து சேவையை வெற்றிகரமாக முன்னெடுப்பதில் பல்வேறு சவால்கள் மற்றும் சிக்கல்கள் காணப்படுகின்றன. சிவப்பு நாடா முறை, வழக்குகள் மற்றும் செலவு அதிகரிப்புகள் போன்ற ஏதுக்களினால் இந்த அதிவேக தொடருந்து சேவையை ஆரம்பிப்பதில் அமெரிக்கா பெரும் நெருக்கடிகளை தொடர்ந்தும் எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. சீனாவின் மக்லெவ் தொடருந்து அசாத்திய அற்புதங்களை சாத்தியப்படுத்தி சாதனை படைத்து வரும் வேளையில் அமெரிக்கா இவ்வாறான தொடருந்து திட்டங்களை முன்னெடுப்பது குறித்து சாத்திய ஆய்வுகளை மேற்கொள்ளும் நிலையில் தொடர்ந்தும் காணப்படுகின்றது என்பதே யதார்த்தமான நிலைமையாகும். எனவே இந்த நிலைமையை பார்த்தால் அதிவேக தொடருந்து போக்குவரத்து துறையில் யார் வெற்றியாளர் என்பதை ஊகிப்பதற்கு சிரமப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சீனாவின் மேக்லெவ் திட்டம் தொடருந்துகளை பற்றியது மட்டுமல்ல, இது ஒரு எண்ண கருவினை வெளிப்படுத்துவது பற்றியதாகும். இந்த தொடருந்து திட்டம் மிக மிக விரைவானது என்பதுடன் உட்கட்டமைப்பு, தொழில்நுட்பம் மற்றும் பேண்தகு எதிர்காலம் என்பன சீனர்களின் கட்டளையின் கீழ் அடிபணிந்து கிடக்கின்றது என்பதை வெளிப்படுத்துகின்றது என்றால் பிழையாகாது. சீனா புத்தாக்க முயற்சிகளை பரீட்சார்த்தமாக முன்னெடுக்கும் நாடு என்பதை தாண்டி வேகத்தையும் விவேகத்தையும் ஒருங்கிணைத்து தொழில்நுட்பத் துறையில் ஜொலிக்கும் நாடாக உருவாகியுள்ளது. ஜப்பானிலும் ஜெர்மனியிலும் மேக்லெவ் தொடருந்து தொழில்நுட்பம் காணப்படுகின்றன என்றாலும் சீனா அதை பெரியதாகவும் வேகமாகவும் வெளிப்படையாகவும் செய்கிறது. சீனர்கள் ஒருமித்த கருத்துக்களுக்காக காத்திருக்கவில்லை, அவர்களே தரத்தை நிர்ணயிக்கிறார்கள். ஒவ்வொரு வெற்றிகரமான சோதனையும் ஒரு தலைப்புச் செய்தியாக மாற்றம் பெற்றுள்ளது. ஒவ்வொரு புதிய முன்னகர்வும் முன்மாதிரியாக உருவாகி வருகின்றது. மக்லெவ் சூப்பர் தொடருந்தின் சுற்றுச்சூழல் நலன்கள். நிலையான வேகம். மூல வேகத்துக்கப்பால் மக்லெவ் தொழில்நுட்பம் சுற்றுச்சூழலுக்கு நன்மை பயக்கும் வகையிலானது. குறைந்த உராய்வு என்பது குறைந்த சக்தி விரயமாக்கப்படுவதை குறிக்கிறது. HTS அமைப்பு அமைதியான, தூய்மையான போக்குவரத்துக்கு உத்தரவாதம் அளிக்கிறது. இது கார்பன் உமிழ்வு செறிவான போக்குவரத்துக்கு எதிரான போராட்டத்தில் ஒரு போட்டியாளராக தன்னை ஏற்கனவே நிறுத்திக் கொண்டுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு நன்மை அளிக்கக்கூடிய உலக போக்குவரத்து முறைமைகளில் ஒன்றாக இந்த மக்லெவ் தொடருந்துகளையும் வரிசைப்படுத்த முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனா வேகத்தில் முன்னணியில் இருப்பது மட்டுமல்லாமல் வசதி அல்லது அழகியலை தியாகம் செய்யாமல் காலநிலை இலக்குகளுடன் ஒத்துப்போகும் உட்கட்டமைப்புகளையும் உருவாக்குகிறது. மக்லெவ் காந்த லெவிடேஷன் என்பதன் சுருக்கம் தொடருந்து போக்குவரத்து அமைப்பாகும். இது தொடருந்தினை இயக்க உதவும் காந்த சக்திகளை பயன்படுத்துகிறது, அதாவது அதிக வேகம்.
இது இரண்டு காந்த குழுக்களை பயன்படுத்துகிறது. ஒன்று தொடருந்தினை விரட்டி தண்டவாளத்தில் இருந்து மேலே தள்ள, மற்றொன்று மிதக்கும் தொடருந்தினை முன்னோக்கி செலுத்த. உராய்வு இல்லாததை பயன்படுத்தி இந்த அமைப்பு தொடருந்தின் சீரான முடுக்கத்தை பராமரிக்கும் அதே வேளையில் மணிக்கு 600 கிலோமீட்டர் வேகத்தை அடைய வழியமைக்கிறது. இதற்கு முன்பு பெய்ஜிங் ஷங்காய் பாதையில் இயங்கும் தொடருந்துகள் அதிகபட்சமாக மணிக்கு 350 கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கியிருந்தன. சீனாவின் புதிய மேக்லெவ் தொடருந்து. அதிவேக தொடருந்து போக்குவரத்து மக்களை நகர்த்துவது மட்டுமல்ல, அது முழு பொருளாதாரத்தையும் மறு வடிவமைக்கின்றது என்றால் பிழையாகாது. நகரங்கள் இனி கார் பயணங்கள் அல்லது விமான நிலைய அருகாமையால் வரையறுக்கப்படுவதில்லை, மாறாக அதிவேக இணைப்பால் வரையறுக்கப்படுகின்றன என்பதை கற்பனை செய்து பாருங்கள். வார இறுதிப் பயணங்கள், ஒரே நாள் வணிகக் கூட்டங்கள், நீண்ட தூர பயணங்கள் அனைத்தும் மீள் வரையறை செய்யப்பட்டுள்ளன. சீனாவின் மேக்லெவ் தொலைநோக்கு கட்டமைப்பு பிராந்திய மெகா மையங்களை உருவாக்கவும், சுற்றுலாவை இயக்கவும், நெரிசலான பெருநகரங்களின் பிரச்சினைகளை தீர்க்கவும் உதவுகிறது. அது புதுமையை விட அதிகம். அது ஒரு புதிய வகையான நகரமயமாக்கங்களின் கட்டமைப்பு முன்மொழிவாக அமைய பெற்றுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்கா இன்னும் குழிகளை நிரப்பி சுரங்கப்பாதை போக்குவரத்து பற்றி வாதிட்டு வரும் நிலையை அவதானிக்க முடிகிறது. சீனாவின் மேக்லெவ் வெறும் அதிவேக தொடருந்து போக்குவரத்து வெற்றி மட்டுமல்ல, இது ஒரு புவிசார் அரசியல் அறிக்கையாக நோக்கப்பட வேண்டும். அமெரிக்கா உள்ளிட்ட உலகின் ஏனைய பல நாடுகளினால் இந்த புதிய தொழில்நுட்பத்தை திறன் கொண்ட தொடருந்துகளை அறிமுகம் செய்ய முடியாத நிலையை அவதானிக்க முடிகிறது. ஜப்பான் மேக்லெவ் தொடருந்து தொழில்நுட்பத்தில் முன்னோடியாக திகழ்கின்ற போதிலும் சீனாவின் வேகம் சாதனை படைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சீனா விரைவில் இந்த அதிவேக தொடருந்தினை பொது போக்குவரத்தில் பயன்படுத்தி அசத்தக்கூடிய சாத்தியங்கள் வெகு அதிகம் என்பதனால் அது ஏனைய நாடுகளின் ஒட்டுமொத்த போக்குவரத்து கட்டமைப்புக்கும் பெரும் சவாலை விடுக்கும் என்பதில் ஐயமில்லை.